நம்ம துரு நாடு பத்து பதினாகி சோழ பேஜாரத கெசரது கால கரீப நம்ம பிராஜி நாடிஞ்சி சாஸ்கிரு நைக்கி பல்ல அறிவுணதாக குரு பண உதவு நம்ம துருநாடு கட்டடைந்து பத்தாயி கழிந்து வருகை துணாடு மத்திய

ලියැ න වා මත ගද ල මෝක කාව රන මත ල පෙ ව ගතගහ අ ක දයිපහ හි සංස්කෘති ආජතා මදද ද. அம்மக்கு அப்படது படையை மூஞ்சி வரும் அம்மர் நான் கோப்பத்தக்காய்னா பரசுராமன குடலை பிறலுக்கு உண்டாய்னா

उट्टा कंगी காத்தாறை கரத்த காந்தாாரே கரத்த மூடுபிதிரி ஹண்டேலு சுதாக்கர் பூஜாரில் பாகவீசதாலு ஜொத்த நாகரே சுருத்த செமிஃபைனல் ஃபைனல் பிரவாசமல் अकेला पाटी के

நம மாத்திபாடு மக நம மாத்திர்ல சேர்ந்து அந்த முதலு நம்ம கம்பர் உத்தவருக்கு அப்ப நேற்றவதி தீர்கவருகே சுதைக்கு கடைக்கு வந்தது சேரு கடல கடலு பார்த்திருக்கு ಸಂಘಟನೆ ಯುವಾ ವಾಹಿನಿ ರುಬೇರೆ ಯುವಾ ಸಂಘಟನೆ ಸೇವೆ ಉಡಲೆ ತ್ಯಾಗ ಉಂಡು சவத பெருமேடு ரங்குதோ குளி பித்தரவுண்டு மாத